நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி தாராளமாக நல்ல முறையிலே பணியாற்றி இருக்கிறது. மாண்புமிகு தமிழகத்தின் முன்னாள் முதல்வரும் எதிர்க்கட்சி தலைவருமான அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தலைமை தொடர்ந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தக்க வைத்திருக்கிறது. அதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், அவருடைய தலைமையை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் ஏற்றிருக்கிறார்கள். தமிழகமெங்கும் நல்ல வாக்கு சதவிகிதத்தை பெற்றிருக்கிறது. அம்மா மறைவிற்கு பின்னால் தமிழகத்தில் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தலைமையை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. வெற்றி பெற்றவர்கள் கூட்டணியின் காரணமாகத்தான் வெற்றி பெற்றிருக்கிறார்களே தவிர, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை போல தனித்து நின்று மக்கள் மத்தியிலே வெற்றி பெறவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.